அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் மூலா நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய சிறப்புகள் என்னென்ற இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாத இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரும் நட்சத்திரங்கள் இது, வாழ்க்கை துணையாக எந்த நட்சத்திரங்கள் அமைந்தால் சிறப்பு, அது மட்டும் இல்லாத இவர்கள் செய்யக்கூடிய தொழில்கள் மற்றும் இவர் வாங்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், வண்டி வாகனம் இதுக்கெல்லாம் ஏற்ற நட்சத்திரம் எது அப்படின்றதையும், இவர்கள் ஏற்படும் நோய்கள் என்ன அப்படின்றதையும், இதற்கான வழிபாடு ஸ்தலங்கள் என்ன அப்படின்றதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த நட்சத்திரம், இந்த மூலா நட்சத்திரமானது பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து மூலம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா முதல்னு அர்த்தம், சரிங்களா? அதாவது எல்லா நட்சத்திரத்துக்கும் வந்து இந்த மூலா நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக விளங்கும் அப்படின்ற. ஏன்னா மூலம் முதலும் அவனே அப்படின்னு நம்ம கடவுளை வணங்கச்சு கூட அதுதான் சொல்கிறோம். முழு முதற் கடவுளை மூல பரம்பொருளேன்னு நம்ம தான் சொல்கிறோம். அதனால் அது எல்லாத்தையும் மூலாதாரம் அப்படின்றோம், எல்லாத்தையும் முதல் அப்படின்ற அர்த்தம். இந்த மூலாதாரம் அப்படின்றது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம உடல் உறுப்புக்களே பார்த்திங்கன்னா பஞ்ச இந்திரியங்களில் மூலாதாரம் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா முதுகு தண்டு இருக்குங்களா, முதுகு தண்டு பின்புறமும் இடுப்பு ஜாயிண்ட், இடுப்பு ரெண்டும் இணையிற இடம், அதுதான் வந்து மூலாதாரம். அந்த மூலாதாரம் வந்துச்சு அதை வச்சு அது வந்து ஒழுங்காக இருந்துச்சுன்னா தான் வந்து மற்ற எந்திரங்களில் ஒழுங்காக செயல்படுறதுக்கு ஒருத்தருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதுதான் வந்து அந்த சிறப்பு வந்து அந்த அந்த மூலாதாரன்ற அதுதான் வந்து மூலம்னு முதல், அதனோட சிறப்பு அது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இந்த மூலா நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிறந்தவர் பார்த்தீங்கன்னா வாயு புத்திரன் வந்து ஆஞ்சநேயர், அனுமான் வந்து பிறந்தது இந்த மூலா நட்சத்திரம் தான். ஸோ இந்த மூலா நட்ச அதில் மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய திறமைகள் என்னன்றது அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு திறமை வாய்ந்தவர்கள் தான் இது. இதில் இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா இதே மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் வந்து இலங்கை ஆண்ட ராவணன், இலங்கேஸ்வரன் ராவணனும் வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்கார், சரிங்களா? ராவணன் வந்து பார்த்தீங்கன்னா ராவணன் வந்து பார்த்திங்கன்னா சகல ஐஸ்வர்யங்கள் எல்லா தெய்வங்களையும் வந்து கட்டுக்குள்ள வைத்தார். நவக்கிரகங்களையும் வந்து அவருடைய சிமான சிம்மாசனத்துக்கு முன்னாடி படிக்கட்டாக வச்சு அதில் வந்து நடு மேலே நடந்தவர் தான் வந்து ராவணன். அந்த கையை வந்து திறமை வாய்ந்தவர், வல்லமை வல்லமை வலிமை வல்லமை மிக்கவர் வந்து நார அந்த ராவணேஸ்வரன் தான், சரிங்களா? அவனுடைய மீ இது மீ மீ மீனைக்கு மீட்டினாலே வந்து நாதத்துக்கு இசை நாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது இது இணை வந்து எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு வந்து அவன் வந்து திறமை மிக்கவர் அந்த ராவணன். அவனை வந்து பிறந்தது அவர் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலா நட்சத்திரம் தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த மூலா நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்க்கக்கூடாத நட்சத்திரம் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு பூர நட்சத்திரம், சரிங்களா? அதை நான் பின்னாடி இந்த பதிவில் வச்சு பேசலாம். இப்போ இந்த நட்சத்திர சிறப்புகளை பற்றி பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஒரு சிறப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு வந்து ஜோதிடத்தில் கூட வந்து இதுதான் வந்து முதல் நட்சத்திரமாக வருதுங்க.
சரிங்களா? அதாவது ஒன்பது நட்சத்திரங்கள் கொண்டு வந்து மூன்று பகுதியாக பிரிப்பாங்க. ஜோதி இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை வந்து மூன்று பகுதியாக பிரி ஒன்பது ஒன்பது ஒன்பதாக வந்து மூன்று பகுதியாக பிரிப்பாங்க. அதாவது அஸ்வினிலேருந்து ஆயில்யம் வரைய அது முதல் ஒன்பது நட்சத்திரமும், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகம்லேருந்து உங்களுக்கு கேட்டை வரைக்கும் இரண்டாவது பாகமும், அதுக்கடுத்து மூலம்லேருந்து உங்களுக்கு ரேவதி வரைக்கும் மூன்று பாகம் பிரிப்பாங்க. இதுதான் வந்து பிரம்மா விஷ்ணு, பிரம்மா சிவன் விஷ்ணு அப்படின்ற மும்மூர்த்திகளுக்கான இதுவாக இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து அடிப்பகுதி அப்படின்றது முதல் ஒன்பது நட்சத்திரங்கள் ஆகும். அதாவது அஸ்வினி முதல் மக ஆயில்யம் வரை உள்ள முதல் நட்சத்திரம் வந்து அடிப்பகுதி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நடு மத்தியமம் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா மகம்லேருந்து கேட்டை வரைக்கும் இருக்கிற நட்சத்திரங்களை வந்து மக ம முதல் மத்தியமாக பார்ப்பாங்க. முதல் அப்படின்னு மேலே இந்த மூ மூலம்லேருந்து இந்த வர ரேவதி நட்சத்திரம் இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் வந்து மேல் மேல் நோக்கி வானத்தில் இருக்க மேல் நோக்கி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு என்ன என்ன சொன்னால் இது வந்து முதல் நட்சத்திரங்களாக வந்து இதை கத கணக்கிடுவாங்க. சரிங்களா? அது ஒரு சிறப்பு வந்து இதுக்கு. அது மட்டும் இல்லை, அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து ஒருத்தருடைய ஊழ்வினை கர்மாவை என்ன அப்படின்றத வந்து அதை கண்டுபிடிக்கிறதும் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த மூலா நட்சத்திரத்தை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அதாவது முடக்கு ராசி, லாடம், லத்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து முதல் காரணமாக இருக்குது யாருன்னா இந்த மூலா நட்சத்திரம் தான் வந்து அதை தான் வந்து பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு அதான் அதை வந்து குண்டலி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை அது ஒரு சிறப்பு வந்து அந்த இதுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் காரணம் அப்படின்ற ஒரு பேரும் இருக்குது. காரண காரியம் இல்லாமல் எந்த ஒரு செயல்களும் கிடையாது இல்லைங்களா? அதனால் இதுக்கு அது ஒரு சிறப்பு வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இந்த மூலா நட்சத்திரம் வந்து பார்த்தோன்னா தனுசு ராசியில் வரும். இந்த தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. ஸோ ஒன்பதாம் வீடுன்னு பார்க்கச்சே வந்து அது பாக்யஸ்தானம். ஸோ தந்தை வழி உறவுகள், அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா வந்து பித்ருக்கள் அந்த இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் இல்லை, அந்த இதெல்லாம் வந்து குறிக்கிறது தான் வந்து இந்த மூலா நட்சத்திரம், இந்த ஒன்பதாம் இடம். ஸோ அந்த ஒன்பதாம் இடத்துல முதல் நட்சத்திரமாக இருந்தே வந்து இந்த மூலா நட்சத்திரம் தான். சரிங்களா? அப்போ தந்தையை பற்றி அந்த இது சொல்கிறோம். அந்த அதனாலேயே இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினாலு தரம் தலைமுறைக்கு அவங்க பாரம்பரியம் பேசும். அந்த வந்து திறமுறை மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூலா நட்சத்திரத்தை பற்றி சொல்லலாம். அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எந்த இது இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய்கள் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நோய்களை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மூன்று இது வச்சுருப்பாங்க. எப்படி ராசியில் வந்து சரம் சிரம் புயம் சொல்கிற மாதிரி இதே மாதிரி தாது மூலம் வித் ஜீவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தாது அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து வித்து, அதாவது அது வித்துன்றதான் வந்து உங்களுக்கு இது மூலம் சொல்லுவாங்க, இல்லாட்டி அது வேருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ஜீவன். இந்த தாது அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து தாவரங்கள். அதாவது ஒருவருக்கு ஒரு ஜாதகருக்கு அந்த ராசிக்காருக்கு ஏற்படக்கூடிய நோய்களை வந்து எது மூலியமாக குணப்படுத்த முடியும் அப்படின்ற தாவரங்கள் மூலியமாக மூலிகை அந்த மாதிரி இதில் வந்து குணப்படுத்த முடியும் அப்படின்றதும் வந்து இது இருக்குது. அதே மாதிரி வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வித்துன்றது வேர், மூலம்ன்ற வேர்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ வேர் அங்கே வந்து மூலம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெண்டு ஒரு இன்னொரு ராசிக்காரர்கள், ஒரு சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நோய் ஏற்படக்கூடிய நோயின் தன்மையாக நோயை குணப்படுத்துறதுக்கு வந்து மூலிகை வேர்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது தான் வந்து இது. அதுவும் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா மூலம் அதுவும் முன்னாடி நிற்கிது இல்லைங்களா? ஸோ இத்தகைய சிறப்புகள் வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்னொன்று ஒன்று இன்னொரு பார்த்திங்கன்னா வால் நட்சத்திரம் எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? வானத்தில் வந்து வால் நட்சத்திரம் போச்சுன்னா நம்ம எதாவது நினச்சா அது நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த வால் நட்சத்திரம் வந்து எப்படி அப்படின்னா, இந்த மூலா நட்சத்திரம் சிம்பு சி இது வந்து சின்னமே பார்த்திங்கன்னா சிங்கத்தின் வால் போல் இருக்கும் வால் நட்சத்திரம், சரிங்களா? அது மட்டும் இல்லாத இது எப்படி வந்தது அப்படின்னா, ரா ராமர் வந்து சீதையை பிரிஞ்சிருக்கும்போது ராவணன் தூக்கின்னு போயிடுவான் இல்லையா காட்டு வனவாசத்தில். அப்போ சீதையை பிரிக்கும்போது லக்ஷ்மணன் வந்து ஜோதிட சாஸ்திரங்களை வந்து லக்ஷ்மணன் வந்து அப்போ சொல்லுவான், உங்களுக்கு வானில் தோன்ற தே மூலா நட்சத்திரத்தில் வானில் தோன்ற ஒருவன் வந்து அரக்கர்களை வந்து ஃபுல்லாகவே வந்து அழிச்சிடுவான். அழி அழி அப்படி அழிக்கப்பட்டவன் வந்து எப்படி இருப்பான் அப்படின்னா வந்து அவன் வந்து அதே மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவனாகவும் தன்னுடைய வாலில் தீ வைத்து இல்லை அழித்து விட்டு திரும்புவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுவார், சரிங்களா? அந்த இது வந்து அப்பொழுது அந்த ராவணன் அந்த லக்ஷ்மணன் சொன்னப்போ அந்த வானத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூலா நட்சத்திரம் வானில் தோன்றி தோன்றியிருக்கும், சரிங்களா? அந்த சமயத்தில் அந்த விஷயத்தை அவன் சொல்லியிருப்பார். அப்படி சொல்லிச்சு. அதே மாதிரி தான் வந்து ஆஞ்சநேயர் பிறந்தது வந்து மூலா நட்சத்திரம் தான். அவருடைய அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்து சீதையை காணதுக்காக இலங்கைக்கு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறது அவர் தான். அவர் போயிட்டு ராவணன் கூட மீட் பண்ணிச்சே வந்து ராவணன் வந்து அவருக்கு வந்து சிம்மாசனம் எதுவும் தராதனால இவரே வந்து சிம்மாசனமாக இது பண்ணி அவர் சரிக்கு சமமாக பேசி பேசி நீ சிம்மாசனம் உட்காந்து பேசிட்டு வந்துடுவார். அப்பொழுது தான் வந்து அவரோட இதில் வந்து இது இது பண்ணுவாங்க, வாலில் வந்து தீயை வச்சுருவாங்க. தீயை வச்சதுனால தான் வந்து அந்த தீயை வச்சு தான் வந்து இலங்கையை வந்து அழிச்சிட்டு வந்துடுறாரு இல்லைங்களா? அரக்கர்கள்லாம் வந்து அழிச்சிட்டு வருவார். ஸோ அந்த இது அதனால தான் வந்து வானத்தில் வந்து வால் நட்சத்திரம் போச்சு ஏதாவது நினச்சிக்கணும் அப்படின்னா அது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மூலா நட்சத்திரத்தில் வந்து இந்த நான்காம் பாதம் இன்னொரு சிறப்பு என்ன, இப்போ பொதுவாக வந்து இப்போ நிறைய பேர் இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த எனக்கு இது வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, காற்று கருப்பு அடிச்சிச்சு, இந்த மாதிரி ஏவல் வச்சுருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போல்லாம் நல்லா சொல்ல சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை எடுக்கிறதுக்காக என்ன திரும்பி இது பண்ணுறது எப்படி எல்லாம் பரிகாரங்கள்லாம் கேட்டுலாம் செய்வாங்க இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள், அதாவது தன் மேலே ஒருத்தர் வச்சு வச்சுருக்கார் ஏவல் அப்படின்னா அதை திருப்பணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது வந்து இந்த ஏற்ற அதுக்கு ஏற்ற நட்சத்திரம் பார்த்தா இந்த மூலா நட்சத்திரம் தான். ஸோ இந்த மூலா நட்சத்திரம் அன்றைக்கி அந்த இதை செய்தாங்கன்னா யாருக்கு யா இவங்களுக்கு மேலே யார் மேலே இவங்களுக்கு ஒருத்தர் மேலே வச்சுருக்காங்கன்னா யார் மேலே வச்சா அவங்க மேலேயே அதை திருப்புறதுக்கு இந்த நட்சத்திரம் அன்றைக்கி தான் அந்த வேலையை செய்வாங்க. அப்படி ஜெயிச்ச வந்து அந்த இது வந்து அவர்கள் மேலேயே வந்து அது திரும்பிடுங்க. அப்படி ஒரு இது வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கான சிறப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்படி ஒரு இந்த மூலா நட்சத்திரம் அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்தது. இவர்கள் வந்து சாதுக்களாக இருக்கிறது தான் இவர்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு இப்போ இன்னொரு விஷயம் இப்போ தான் சொல்ல போகிறேன். இப்போ கேட்டு முன்னே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ராவணன் வந்து சீதையை தூக்கின்னு போனால் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தோம். சரிங்களா? அதனால் வந்து இந்த மூலா நட்சத்திரக்காரர்கள் வந்து வாழ்க்கை துணையாக இல்லை எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நட்சத்திரம் எந்த நட்சத்திரக்காரங்கன்னா பூரம் நட்சத்திரக்காரர்கிட்ட தான் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கும் பூரா நட்சத்திர பூரம் நட்சத்திரத்துக்கும் வந்து ஒத்து வராது. சரிங்களா? இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இல்லை ராவணன் வந்து உங்களுக்கு நம்ம சொன்னது வந்து அவர் பிறந்ததும் வந்து மூலா நட்சத்திரம் தான். அவர் வந்து சீதையை தான் வந்து இதுலேருந்து கே இங்கேருந்து அனு இதில் வனவாசத்தில் ராமர் இதில் குடியில் குடியிலேருந்து சீதையை வந்து தூக்கின்னு போய்ட்றாரு. ஸோ தூக்கின்னு போயிட்டுறதுனால தான் வந்து அவருக்கு வந்து வாழ்க்கை அவ்வளோ திறமை எல்லாமே இருந்தும் வந்து அவர் வந்து கடைசியில் இறந்துடுறாரு இல்லைங்களா? ஸோ அப்படி தீக்கிறதுக்கும் அந்த சீதை பிறந்த இந்த சீதை பூமாதேவியார் சீதை பிறந்தது பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரம் தான். அதனால் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து இவங்க ஏதாவது இது பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா அது வந்து இவர்களுக்கோட வாழ்க்கையை இவர்களே வந்து தே தேடிக்க தே தே தேர்வை தேடிக்கான முடிவு தேடியதுக்கான வழியாக வகுக்கும். அதனால் வந்து இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் தவிர்க்க வேண்டியது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் தான் மெயினாக. சரிங்களா? அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள். இவங்க கம்ம அமைதியாக எந்த வேலை செய்ய அமைதியாக இருக்கிற வரைக்கும் இவர்களுக்கு என்றைக்குமே வெற்றி தாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு உள்ள வாழ்க்கை துணையாக வரவர்கள் வந்து அதை விட வந்து மேலும் சிறப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். இதே இந்த மூலா நட்சத்திரம் இன்னொரு ஒரு இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மூலா நட்சத்திரக்காரர்கள் உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த உடன்பிறப்புகளில் சகோதரிகள், அதாவது இல்லை சிஸ்டர்ஸு, தங்கை, அக்கா தங்கை அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அவர்களோட வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு குறை இருக்குங்க. இது மூலா நட்சத்திரத்துக்கான அந்த ஒரு இது தவிர்க்கப்பட்ட விதின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்களே செக் பண்ணிங்க, மூலா நட்சத்திரம் பிறந்தவங்க அவங்க கூட பிறந்தவங்களுக்கு யாருக்காவது, அதாவது சிஸ்டர்ஸு பிரதர்ஸ் கிடையாது, சிஸ்டர்ஸ், அதாவது எல்டர் சிஸ்டர் யங்கர் சிஸ்டர், அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறை இருக்கும். அந்த ஒரு இது வந்து இவர்களுக்கு இருக்கு. முன்னாடி நம்ம நட்சத்திர பதிவில் சொல்லச்சே நம்ம வந்து சொல்லிகிட்டு இருந்தோம், அதை பற்றி இப்போ பாதத்தில் பற்றி பேசிச்சு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு இது வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கு அது ஒரு இது இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு வந்து நன்மை தரும் நட்சத்திரங்கள் அப்படின்றத நம்ம இது வரைக்கும் சிறப்புகள் பார்த்தோம். இவர் நன்மை தரும் நட்சத்திரங்கள் எதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இவர்கள் வந்து வாழ்க்கை துணையை அமைக்கிறதுக்கும் நண்பர்கள் இருக்கிறதுக்கும் எந்த மாதிரி நட்சத்திரங்கள் இவருக்கு முக்கியமான நட்சத்திரங்கள் எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, பரணி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரோகிணி, அப்புறம் அச அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரம் சிறப்பு. சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த நட்சத்திரக்காரர் இவர்களுக்கு வாழ்க்கை துணையாது மேலும் சிறப்புகள் அதிகமாக இருக்கும், நன்மைகள் அதிகமாக இவர்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த மூலா நட்சத்திரத்துக்கான சிறப்பு பதிகள். ஓகேங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து எந்த மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள் இந்த மாதிரி ஏதாவது வாங்குறாங்க அப்படின்னா வந்து இவர்கள் வந்து எந்த நட்சத்திரத்தில் வாங்கினா சிறப்பு அப்படின்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் இவர்கள் வந்து வாங்கிறது வந்து மேலும் சிறப்புகள், இவர்களுக்கு எந்த தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து தொழில்கள் ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம், இனி இவங்க சொ சொந்த தொழில் செய்கிறதுனாலும் செய்யலாம்னு சொல்லியிருந்தோம். சொந்த தொழில் அப்படின்னு பார்த்தோன்னா இவர்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களுக்கு கேட்ரிங் நல்லாயிருக்கும், டியூஷன் சென்டர்ஸ் இது பண்ணுவாங்க, புரோக்கர் கமிஷன் அதை மாதிரி இது பண்ணுறது பண்ணுவாங்க, காஸ்மெட் லேடி ஆடை ஆபரணங்கள்லாம் வைக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு அதை மாதிரி செய்கிறதுக்கெலாம், இன்சூரன்ஸ் ஏஜென்சிஸ் அந்த மாதிரி இது பண்ணலாம், தூதரக பணிகள் செய்கிறது இது பண்ணலாம். அதே மாதிரி வந்து இவங்க கப்பல்களை இது த தண்ணி நீர் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் இவங்க இது பண்ணுறது மேலும் சிறப்பு. இவர்கள் இந்த மாதிரி தொழில்கள் செய்யணும் அப்படின்னா இதுக்கு ஏற்ற நட்சத்திரம் பார்த்திங்க அப்படின்னா வந்து திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தை சேர்த்து வந்து இவர்கள் மேலும் வந்து வெற்றிகள் இவர்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. சரிங்களா? இது வந்து இந்த மூலா நட்சத்திரத்தோட சிறப்புகள். அது மட்டும் இல்லாத இப்போ முக்கியமான பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, ஆண் மூலம் அரசாலம், பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். சரிங்களா? இது என்ன, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஆண் மூலம் இல்லைங்க, ஆணி ஆணி மாதம் அப்படின்ட்டு உத்தராயணத்தில் வர மிதுன ராசியில் வரும் மூலம் நட்சத்திரம். ஓகேங்களா? அது ஆணி மாதம். அதாவது மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, ரிஷபம் வந்து வைகாசி, மிதுனம் வந்து ஆணி. சரிங்களா? அந்த ஆணி மாதத்தில் வர வளர்பிறை அந்த மூலா நட்சத்திரம் வந்து உங்களுக்கு அது அது வந்து என்னென்னா அந்த அந்த நட்சத்திரம் அந்த சமயத்தில் பிறந்தவங்க வந்து அரச யோகம் போல செய்வா வாழ்வார்கள் அப்படின்றது அது சிறப்பு. ஓகேங்களா? பின் மூலம் அப்படின்றது என்னென்னா, அதுக்கு பின்னாடி வர மூலம், அதாவது வந்து ரெண்டு விதங்கள் இது இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா அந்த மூலா நட்சத்திரம் முதல் பாதத்துக்கும் இது நாலாம் பாதத்துக்கும் சொல்லுவாங்க. அதே இல்லாத இன்னொரு என்ன அப்படி இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அதே மூலா நட்சத்திரம் வந்து கன்னி ராசி. இந்த கன்னி ராசி புரட்டாசி மாதத்தில் வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அந்த சமயத்தில் மூலா நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பிறக்கிறவர்கள் வந்து என்ன அப்படின்னா அவருக்கு எதிரிகளெல்லாம் ஜெயிச்சிருவாங்க. அதாவது எந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்புகளை வந்து முறியடித்து அவங்கள வந்து தோற்கடித்து ஒரு வெற்றி காண்பார்கள். அதுதான் எதிரிகளை முறியடிக்கிறதா வந்து அதை நிர்மூலமாக்குறது அப்படின்றது இது. அதுதான் வந்து இவங்க வந்து ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்ற மாதிரி இவர்கள் இதை க மருவி வந்து விட்டது. ஓகேங்களா? அதனால தான் வந்து இது அது பின் மூலம் தான் இந்த இந்த இது கன்னி ராசியில் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி மூல நட்சத்திரம் வரைச்சே வந்து அதனுடைய இது அதுதான் வந்து இதனுடைய இது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த மூலா நட்சத்திரம் வந்தால் மாமனாருக்கு ஆகாது, மூத்தாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க சில கருத்துக்கள் இருக்குது. சரிங்களா? இதுக்கு என்ன காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். சரிங்களா? ஏன் வந்து மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மூலா நட்சத்திரமான முதல் பாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு காலபுருஷத்து மேஷ ராசியில் வரும். மேஷ ராசின்ற பார்க்கச்சே வந்து அங்கே வந்து சூரியன் வந்து உச்சமாகிற வீடு. ஓகேங்களா? அதே வந்து சூரியன் வந்து தந்தை காரகன். அதே வந்து ஒன்பதாம் இடம் பார்த்தா பாக்கியஸ்தானம். அதை வந்து தந்தையால் கிடைக்கிற நன்மைகள் இதெல்லாம் வந்து பற்றி சொல்கிறது தான் வந்து இந்த ஒன்பதாம் இடம். ஏன்னா இந்த மூலாம் நட்சத்திரம் காலபுருஷத்துக்கு ஒன்பதாவது ராசியில் தான் வருது. சரிங்களா? ஸோ அப்படி அதே மாதிரி ஒரு பெண் வந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அவர் அப்பாவாக அப்பா இருக்கும். திருமணம் ஆகிடுச்சுன்னா மாமனார் தான் வந்து அப்பாவாக ஆகிடுவார். ஸோ அந்த அப்பா வந்து அந்த இதில் மாறச்சே வந்து அங்கே சூரியன் நம்ம பார்த்தோம். சூரியன் வந்து நான் தந்தை காரகன்னு சொல்லுவோம். நீ ஏதாவது பிளானிங் திட்டம் எல்லாமே வந்து சூரியனை தான் ஆத்மகாரனாக வச்சு நம்ம இது பண்ணுறோம். ஸோ செயல்பாடு திறன் எல்லாமே வந்து அவர்கிட்ட தான் வந்து குடும்ப நிர்வாக பொறுப்பு எல்லாம் இப்போ தலைமை கா தலைமை பண்பு தானே இருக்கும், அவர்கிட்ட இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மூலா நட்சத்திரம் முதல் பாதம் பிறந்தவங்க வந்து அந்த இடத்துல வர்றதுனால அந்த பொறுப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக இவர்களுக்கு வந்துடும். ஸோ அப்படி வர்றதுனால அந்த தந்தையானவருக்கு, அந்த மாமனார் அவருக்கு வந்து தன்னுடைய பொறுப்பு வந்து க மற்றவங்க கிட்ட போயிட்டே என்ற மன உளைச்சல் போயிட்டு, நம்மளே சொல்லலாம், நம்மக்கிட்ட ஒரு இப்போ ஒரு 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 போஸ்ட்டு கொடுத்துருக்கோம், அந்த போஸ்ட்டை ஒருத்தர்கிட்ட போய் இன்னொருத்தர் இந்த நீ கிடையாது பையன், இவர் தான் இந்த இதுக்கு மந்திரி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த பயத்தின் காரணமாகத்தான் வந்து இந்த முதல் மூலா நட்சத்திரத்தை வந்து மா இருக்கிற பெண்ணை வந்து பார்க்கறத தவிர்க்கிற தவிர எல்லாருமே வந்து தவிர்த்துன்னு இருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து இந்த உண்மையான காரணங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த மூலா நட்சத்திரம் இதில் கூட பார்த்திங்கன்னா நிறைய விதிவிலக்குகள் இருக்குங்க. இந்த ஃபஸ்ட்டு மூன்று இந்த மூலா நட்சத்திரம் நாலாம் பாதத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இது எந்த இந்த இதுவே கிடையாது, இந்த மூலா நட்சத்திரம் ஆகாதுன்ற விதியே கிடையாதுங்க. இன்னும் கேட்டால் அந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வந்து அரச போகம் சுகயோ சுபபோகத்தோடு வாழ்பவர்கள் தான் வந்து இந்த நாலாம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த மற்ற மூன்று பாதங்களை கூட பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கும் நிறைய விதிவிலக்குகள் இருக்குங்க. அதாவது என்ன அப்படின்னா சுக்லபட்சத்தில் வந்து உங்களுக்கு பஞ்ச ப சுக்லபட்ச திதியை திதியும், அதுக்கப்புறம் வந்து தசமி திதி, அதே மாதிரி வந்து இப்போ கிருஷ்ணபட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமி திதி. இந்த திதியில் பிறந்தவங்களுக்கும் அதே மாதிரி இந்த திதியோட கூட செவ்வாய்க்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ சேர்ந்து வரும் பட்சத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த இது இந்த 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 பாதிப்பு அப்படின்றது ஓரளவுக்கு நம்ம சொல்லலாம். அதுலேயும் விதிவிலக்கு என்ன பார்த்தீங்கன்னா பகலில் பிறக்கிறவங்களுக்கு வந்து தந்தைக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் தான் இருக்கும், ஆகாதுன்றது கருத்து வேறுபாடுகள் இருக்கும் தந்தைக்கு மகனுக்கும். அதே மாதிரி பார்த்தா ப இரவு ஈவினிங்கில் மாலையில் பிறக்கிறவங்களும் தாய் மாமனுக்கும் அவருக்கும் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஓகேங்களா? இரவில் பிறக்கிறவங்கன்னா பசுக்கள் நண்பர்கள் அதை மாதிரி உங்கள்கிட்ட தான் வந்து ஒரு கருத்து வேறுபாடு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி வந்து இந்த மூலா நட்சத்திரத்தில் வந்து ஆகாதுன்ற இதுவே வந்து எந்த இதுக்கும் கிடையவே கிடையாதுங்க. ஓகேங்களா? உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி தரும் நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக நிற்கிது இந்த முதா மூலா நட்சத்திரம் தான். அந்த மூலா நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா முதல்வர்கள்னே சொல்லலாம். சாதிக்க பிறந்தவர்கள், வெற்றியாளர்கள், எதையும் வந்து வெற்றியால் செய்வாங்க. இவங்களுடைய சின்னமே வந்து பார்த்திங்கன்னா அதை மாதிரி தான் சிங்கத்தினுடைய வால் மாதிரி இருக்கும் அந்த சின்னம். ஓகேங்களா? அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மூலா நட்சத்திரம், அத்தகைய திறமை வாய்ந்தவர்கள் இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சரிங்களா? இவர்கள் வந்து இவர்கள் நோய் என்ன நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ரத்த கொதிப்பு வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறோம், டயபிட்டிஸ் பேஷண்ட் இருப்பாங்க, எலும்பு பிரச்சனை இருக்கும், அது நரம்பு பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கப்புறம் லங்ஸில் சளி சேரும் அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், ஸ்கின் டிசீஸு இதை மாதிரி வரும்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? இவர்கள் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரத்தில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் போயிட்டு வழிபட்டாங்க அப்படின்னா இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றிகள் நிறையவே கிடைக்குங்க. ஓகேங்களா? எந்த தடைகள் இருந்தும் அதில் நிவர்த்தியாகி ஏகாம்பரேஸ்வரர் வணங்குறத இவங்க வெற்றிகள் நிறைய கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இன்னொரு ஸ்தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மயிலாடுதுறையில் அபயாம்பிகை சமேத மயூரநாதர், இந்த கோயிலெலாம் அவங்க போயிட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றிகள் தாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து முதல்வர்களே அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்மையானவர்கள், நீதியானவர், தர்மவான்கள் நிறைய. அதாவது இவங்க வந்து இவங்களோட பலம் இவங்களுக்கு தெரியாது. இவர்கள் த இவர்கள் வந்து சாதிக்க பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெற்றியாளர்கள், திறமையானவர்கள். ஓகேங்களா? இவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா இவர் வாழ்க்கை என்றைக்குமே வெற்றி தாங்க. இவர்களுக்கு மட்டும் இல்லை, இவங்களை வர லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அந்த வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். பேரு புகழெல்லாம் நிறையவே கிடைக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்தது இந்த மூலா நட்சத்திரம். சரிங்களா? இதோட இந்த மூலா நட்சத்திர சிறப்புகள் முடியுது. அடுத்த பதிவில் நம்ம வேற ஒரு நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.